இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்கள் என நல்லவர்கள் எதை தேடிக்கொண்டு இருக்கிறார்களோ அது அவங்க கைக்கு வர்றது இறைவன் செயல் இறைவனின் அனுகிரகம் இருந்தால் இந்த பதிவானது உங்க கைக்கு வருங்க நிச்சயமாக இந்த பதிவின் மூலமாக வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கலாம் இன்னொன்னு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கலாம் ஒரு சின்ன மாற்றம் கூட அடுத்த கட்ட நகர்வின் மூலமாக பெரிய முன்னேற்றமாக மாறக்கூடியதாக இருக்கும் இந்த பதிவு உங்களுக்கு எல்லா இடங்களிலும் வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு இருக்கக்கூடியதாகவும் அமைப்பை கொண்டுள்ள பதிவாகத்தாங்க இதை சொல்றேன் எளிமையான விளக்கங்களும் தெளிவான விளக்கங்களும் உங்களுக்கு கொடுத்து வாழ்க்கையில இது நாள் வரையிலும் இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாம் நீங்குவதற்கான வாய்ப்புகளை இறைவன் மூலம் அனுகிரகம் செய்ய சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க இந்த பலனானது சிம்ம ராசிக்காரர்களுக்கான பலன்க்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் சாதகமாக தாங்க இருக்குது வியாழ பகவான் அதாவது குருன்னு சொல்லக்கூடியவர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கார் அதே போல் உங்கள் ராசிநாதனும் உங்களுக்கு பலமிக்கவராக இருக்காருங்க இந்த மாதிரியான அமைப்பு உங்களுக்கு கிடைப்பதனால் இதனால் கடந்து வந்த காலங்களில் ஏற்பட்ட மனக்கசப்புகள் கூட நீங்கிருங்க ஏன்னா மன அழுத்தம் மனக்கசப்பு சொல்ல முடியாத அளவுக்கு வழிகளை சுமந்துட்ருக்குறீங்க ஏன்னா சிம்ம ராசிக்காரர்கள் சிங்கம் போல் இருப்பாங்க தன்னம்பிக்கையோடு இருப்பாங்க கரெக்ட் எல்லாம் கரெக்டு தான் தைரியமாக இருப்பீங்க தன்னம்பிக்கையோடு இருப்பீங்க எல்லா இடத்திலும் தளர்ந்து நிமிர்ந்து நிற்பீங்க தலைவராக இருக்கக்கூடிய பொறுப்புகள் அத்தனையும் உங்களுக்கு இருக்குது இருந்தாலும் அந்த வழிகள் உங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி தான் மற்றவர்களை காட்டிலும் ரொம்ப பொறுப்பெடுத்துக்கிறவங்களும் தலைமை பம்பு வகிக்கிறவங்களும் எல்லா இடத்துலையும் கஷ்டப்பட்டு தான் ஆகணும் அது சிம்ம ராசி இயல்பான ஒன்றாகத்தான் இது நாள் வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்குங்க நிறைய சங்கடங்கள் ஏமாற்றங்கள் பொருளாதார ரீதியாக இழப்புகள் இதை எல்லாத்தையும் சந்தித்து வரக்கூடிய சூழ்நிலை இது நாள் வரைக்கும் இருந்தாலும் இப்போ இறைவன் அருளால் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் குரு பகவான் இது ஒன்று நல்ல அமைப்புங்க குரு லாபஸ்தானத்தில் இருப்பதனால் செல்வம் பெருகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க நாள் வரையும் எல்லாமே தடைப்பட்ட காரியங்கள் கூட இப்ப கொஞ்சம் உங்களுக்கு நடைபெறும் பொழுது அப்பா எனக்கு இடி நல்லது அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்குள் ஏற்படக்கூடிய காலமாக இருக்குதுங்க எல்லா விதத்திலும் மாற்றம் தாங்க சமூகத்தில் இது வரையிலும் உங்களுக்கு ஒரு சின்ன அவப்பெயரோ ஒரு கரும்புள்ளியோ இருந்தால் அதெல்லாம் மாறிடும் இனி உங்களுக்கு நல்ல பெயர்கள் ஏற்படக்கூடியது மரியாதை ஆன காலம் இதுதாங்க தொழில் மாற்றம் எதாவது செய்யலாம் மாற்றி ஏதாவது செய்யலாம்னு யோசிக்கக்கூடிய சிம்மராசிக்கு இப்போ அதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க உங்களுக்கு தெரிந்த அனுபவம் இருந்து அதை செய்யலாம் நம்ம எடுத்து பண்ணலாம் அப்படின்னா தாராளமாக பண்ணலாம் நிறைய ஏஜென்சி எடுக்கலாம் தொழில் முயற்சிகள் ஏதாவது பண்ணணும் அப்படின்னா பண்ணலாம் வேறு எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா தாராளமாக சிந்தித்து செயல்பட்டால் மட்டும் போதும் கவனத்தோடு இருங்க அதே மாதிரி எதை செய்தாலும் அதில் ஃபுல் அண்ட் ஃபுல் டீப்பாக இறங்கிடணும் சும்மா நான் செய்ய போகிறேன்ட்டு கடமைக்கேன்னு ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் எந்த வித இதுவும் இல்லாமல் ஈடுபாடும் இல்லாமல் இருக்கும் பொழுது உங்களுக்கு பலன் கிடைக்காது முழுமையாக அதிலேயே இருந்தால் பலன் பல மடங்கு நல்ல லாபத்தோடு வெளிவரக்கூடிய காலமாக தாங்க இருக்கும் சிறப்பான காலம்தான் இந்த காலம் நீங்கள் எதை செய்தாலும் அது அடுத்த க வரக்கூடிய காலங்களுக்கும் உங்களுக்கு நல்ல பலனாக தான் இருக்குது இல்லைங்க நான் ஏற்கனவே எல்லாத்துலேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன் ஒன்றும் லாபமே இல்லைங்க எல்லாம் பண்ணி வச்சுட்டு அப்படியே இருக்குதுங்க ஒன்றும் பண்ண முடியாமல் பேசாமல் இருக்கிறேங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கூட இந்த காலம் உங்களுக்கு நல்லா இருக்குங்க ஏற்கனவே பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் கூட இப்போ உங்களுக்கு லாபகரமாக மாற்றி இந்த இந்த டைம் வந்து உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு பணம் வந்து ரொட்டேஷன் வந்துக்கிட்டே இருக்கும் பணம் ஒரு ஆறுதலை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் சிந்தித்து செயல்படக்கூடிய தருணங்களாக உங்களுக்கு மாறக்கூடிய காலம் இதுதாங்க குடும்ப உறவுகளுக்குள்ளே இருந்து வந்த மனக்கசப்பு மன சங்கடங்கள் நீங்கும் இல்லைங்க கணவன் மனைவி பிரிவே வந்துடுச்சுங்க அப்படின்றவங்க கூட இப்ப சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு கொஞ்சம் போய் பேசுங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி பாருங்க ஒரு ஒற்றுமை ஏற்படும் ஏன்னா ஒரு பிரிவு வந்து உடனடியாக வராது அதே போல் ஒரு சேர்றதும் உடனடியாக டக்குன்னு சேராது ஆனால் கொஞ்சம் காலம் எடுத்தாலும் அது ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடியதாக தான் இருக்குது இப்போ உங்களுக்கு குரு பலன் நல்லா இருக்கிறதுனால கணவன் இடையே இருந்து வந்த மனக்கசப்பெல்லாம் நீங்கக்கூடிய காலம் புரிதல் ஏற்படும் அநியோன்யம் ஏற்படும் திருமண யோகமும் உண்டாகுது இந்த நாள் வரையிலாம் எத்தனையோ இடங்களில் வந்து வரன் பார்த்துருப்பீங்க அது செட் ஆகலைன்ற மாதிரி ஒரு மன அழுத்தம் மன மனக்கவலையெல்லாம் இருந்துச்சு இல்லைங்களா அதுவும் பெற்றோர்களாக இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கே இது இருந்திருக்கும் பிள்ளைங்களுக்கு போய் வரேன்னு பார்ப்பீங்க சரியாக அமையல அப்படிங்கிற வருத்தத்தோடு இருக்கக்கூடிய ஒரு சிம்ம ராசிக்காரர்கள் பிள்ளைகளுக்கு வந்து பார்த்துட்டு சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது மாதிரி ஆகறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அது எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களோட குழந்தைங்களுக்கே திருமணம் பண்ணக்கூடிய பாக்கியம்லாம் இருக்குதுங்க எல்லாம் ஒரு நல்ல அமைப்பாக தான் இருக்குது அதே போல் சூரியனும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார் சூரியன் தொழில் வந்து உங்களுக்கு சிறப்புமிக்க தான் மாற்றி கொடுக்குறாரு உரிய பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டத்தை அவர் கொடுக்குறார் அதே போல் உங்களுக்கு வேலையில் ஒரு மாற்றம் ஏற்படும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூட இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க ஏதாவது இடமாற்றத்துக்கு நீங்கள் வேண்டிகிட்டு இருக்கீங்க இல்லை எங்கேயாவது கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா அதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்கு அதுவும் குறிப்பாக வந்து வெளிநாடுகளுக்கு பயணம் செல்லணும்னு முடிவு பண்ணியிருக்கிறவங்களுக்கு இல்லை வெளிநாட்டில் வந்து வர்த்தகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் இப்போ இந்த காலம் ஒரு நல்ல காலம்தாங்க என்னங்க நீங்கள் இப்போ வந்து சொல்கிறீங்க எதுவுமே எக்ஸேண்ட் பண்ண முடியாமல் இருக்குன்னா இல்லை மாறும் டைம் வந்து மாறி கரெக்டாக உங்களுக்கானது வந்துடும் எல்லா மாற்றமும் ஏற்படுங்க கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னாக்கா பண விஷயத்தில் மட்டுங்க இப்போ சொத்து தொடர்பாக இல்லை பண விஷயமா உறவுகளுக்குள்ளேயே சின்ன சின்ன டென்ஷன்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது கொஞ்சம் கவனமா இருங்க எல்லா விதத்திலும் நல்லா இருந்தாலும் சில வந்து ஒரு கிரகம் ஒரு மாதிரி அமையும் பொழுது நமக்கு அந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதான் செய்யும் எந்த பிரச்சனையுமே இல்லாமல் வாழ முடியாதுங்க அதை ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சுக்கணும் எந்த சந்தோஷமும் இல்லாமல் வாழ முடியாது எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ முடியாது எல்லாம் கலந்த ஒரு கலவையாக தான் நம் வாழ்க்கை வந்து இறைவன் படைக்கப்பட்டிருக்கு என்ன அது எந்த அளவிற்கு இருக்குதுன்றதை தான் நம்ம பார்த்தா அதற்கு தகுந்தாற்போல் நம்ம மாற்றி செயல்படுத்திக்கணும் வேறு ஒன்றும் இல்லை இப்போ பிரச்சனை உங்கள் கைக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளாகத்தான் வருது இருந்தாலும் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை அது சரியாக அணுகுமுறையோடு எந்த எந்தவித பாதிப்பும் ஏற்படாது உடல் வலி உடம்பு பிரச்சனை அதெல்லாம் இப்போ தீரக்கூடிய காலந்தாங்க ஆரோக்கியம் நல்லா இருக்குது ஆனால் என்ன சின்னதாக ஒரு மனசுக்குள்ளே ஒரு பாரம் இருக்கிற மாதிரி இருக்கும் மனக்குறை தான் இருக்குது உடல் ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் தீந்துடும் உடம்புல இருந்து வந்த பல நாளாக வந்து மருத்துவ செலவுலாம் பார்த்தவங்க கூட மருத்துவ செலவுகள் குறையும் இப்போ மருத்துவ செலவுலாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு வரும்பொழுது மனசில் ஒரு சந்தோஷம் நிம்மதி தானே அதுவும் இந்த பெரியவங்களுக்கு செய்யக்கூடியவர்களாக இருப்பீங்க சிம்மராசிக்காரர்கள் பெற்றோர்களுக்கு செலவு செய்தவர்கள் கொஞ்சம் இருப்பீங்க இல்லையா அவங்களுக்கெல்லாம் கூட இப்போ பெற்றோர்கள் ஒரு நல்ல இடத்துக்கு வருவாங்க ஓரளவுக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும் அப்போ மருத்துவ செலவுகள்லாம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது சாதாரணமாக பேசாமல் கொஞ்சம் என்ன பேசுகிறோம் அப்படிங்கிற தெளிவோடு பேசுங்கள் அது பயிற்சியில் இருக்காது அதனால் கொஞ்சம் பேசும்பொழுது கவனமாக பேசணும் பண விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்கணும் குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் கொடுக்க தான் போகிறேங்க வேறு வழி இல்லைங்க அவங்க கஷ்டப்படுறத என்னால் தாங்க முடியல கொடுக்குறீங்கன்னா திருப்பி வராதுன்னு நினச்சிக்கிட்டே கொடுங்க அப்படி வந்துட்டால் வாங்கிக்கலாம் வரலைனாலும் மனசை கஷ்டப்படுத்திக்காதீங்க அதில் ரொம்ப கவனமாக இருந்து தான் ஆகணும் எனக்கு வரவே வேணாங்க நான் கொடுத்து தான் தீரணம் தாராளமாக கொடுங்க வரலனாலும் வருத்தப்படாத அளவிற்கு சில விஷயங்களை நம்ம கையாளுவது ரொம்ப நல்லதுங்க அதனால தான் திருப்பி நான் அழுத்தமாக சொல்கிறேன் பணம் இப்போ கொடுக்கல் வாங்குற விஷயத்தில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த இடத்துலேருந்து வருமானம் வராது ஆனால் பிரச்சனை வரும் நீங்கள் கேட்டீங்கன்னா உடனடியாக அவங்களுக்கு உங்களுக்கு தேவையில்லாத வார்த்தைகளை விடுறது தேவையில்லாத சண்டை தேவையில்லாமல் உங்களை வந்து இழிவாக பேசக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் எல்லாத்துக்கும் ரெடி ஆகிக்கோங்க எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு தான் ஆகணும் அதையும் உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே கடந்த காலங்களில் இதெல்லாம் கொஞ்சம் நடந்துக்கிட்டு தானே இருக்குது எல்லாத்தையும் கடந்து வந்துக்கிட்டு தான் இருக்கீங்க அப்போ இதையும் சேர்த்து கடந்துடுறது நல்லது அதே போல் மற்றவங்களுக்காக மற்றவங்க விஷயத்தில் தலையிடாதி மற்றவங்க குடும்ப விஷயத்தில் தலையிடவே தலையிடாதீங்க ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனால ஏங்க வந்து நீங்கள் கொஞ்சம் பேசினா என்னங்கன்னு கேட்பாங்க நீங்களும் சரி நம்ம பேசி பார்ப்போம் ஒரு நல்லது தானே அப்படின்னு நினச்சி போயிட்டிங்கன்னா கடைசியில் ரெண்டு பேரும் சேர்ந்தே உங்கள தப்பாக பேசிடுவாங்க உங்களால் தான் பிரச்சனையை வந்த மாதிரி சொல்லிடுவாங்க அதனால் மற்றவங்க விஷயத்தில் தலையிடுறத ஃபஸ்ட்டு நிறுத்திடுங்க தேவையில்லாத விஷயங்களில் மற்றவங்களையும் நீங்கள் உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டு விஷயத்திலையும் ஈடுபட வைக்காதீங்க ஏன்னா அவங்களும் உங்கள் குடும்பத்தில் வந்து எல்லோரும் பேசி உங்களுக்கு நல்லதெல்லாம் செய்ய போகிறது கிடையாது அவங்க அவங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களை பிரித்து தான் விடுவாங்க நல்லா தெரியும் எதுக்கு தேவையில்லாமல் வந்து மற்றவங்க நம்ம பிரச்சனையில் தலையிடணும் நம்மளே பேசி தீர்த்துக்கலான்ற ஒரு முடிவுக்குவாங்க அதுங்க அங்கே பிரச்சனையே இருக்காது எந்த வேலையை செய்யணுனாலும் சுறுசுறுப்பாக செய்யுங்க திட்டமிட்டு செய்யலங்க செயல்படக்கூடிய விஷயங்களை நல்ல தெளிவோடு சிந்தித்து செயல்படும் இது ரொம்ப முக்கியம் நான் செய்கிறேன் அப்படின்னுட்டு ஏனோ தானே செய்யக்கூடாது அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் இறங்கி செய்யுங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு டைம் எடுக்கும் அவசரப்படக்கூடாது அதனால கொஞ்சம் நிதானத்தோடு எல்லா விதத்திலும் நீங்கள் சிந்தித்து ஆழ்ந்து செயல்பட்டால் வெற்றிகரமான காலமாக தாங்க இந்த காலம் இருக்குது எப்பயுமே ஒரே டென்ஷனாகவே இருக்குதுங்க ஒரே பதட்டமாகவே இருக்குது என்ன பண்ணுறதுன்னே தெரியலங்க ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க நான் எனக்கு எல்லாமே நல்லா நல்லா நல்லாயிருக்குன்னு சொல்கிறீங்க ஆனால் எனக்கு பதட்டமாகவே இருக்குதுன்னு நீங்கள் வருத்தப்படுறீங்க அப்படியெல்லாம் இல்லைங்க ஒன்றும் இல்லை நீங்கள் இன்னும் அந்த எதிர்மறை எண்ணங்களோடே இருந்துக்கிட்டு இருக்கீங்க அந்த எண்ண மனசுக்குள்ளே ஏற்கனவே சுமந்த வழிகளோட இருந்துக்கிட்டு இருக்கீங்க அதெல்லாம் போகணும் வேறு ஒன்றும் இல்லை நிறைய கோவில்களுக்கு போங்க வேறு ஒன்றும் தவிர நிறைய சிவாலயங்களுக்கு போங்க நிறைய அம்மன் கோவில் வழிபாடு அம்மன் வழிபாடு உங்களுக்கு பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே தீர்த்து கொடுத்துருவாங்க துர்கை காளி அந்த மாதிரி கொஞ்சம் உக்கிற கடவுளை வேண்டுங்க உங்களுக்கு கூடிய விரைவில் சிம்மராசிக்கு எல்லா வித அற்புத பலனும் கிடைக்கும் சிவாலயங்களுக்கு போங்க மன அமைதி கிடைக்கும் மனசில் இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாம் நீங்களும் மன அம்பே ரிலாக்ஸாக இருப்பீங்க கோவிலுக்கு போயிட்டு வரக்கி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு அற்புதமாக உங்களுக்கே தோணும் நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்களாக தோணும் சாதாரணமாக யார் பேசுனாலுமே அன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக மாறும் அதனால பிரச்சனை கிடையாது ஆனால் சந்திரன் உங்களுக்கு சரியில்லாமல் இருக்காருங்க அதனால சந்திராஷ்டமும் ரொம்ப முக்கியம் அன்றைய தினம் வந்து எ எந்த சுப நிகழ்ச்சிகளையும் செய்யாமல் இருப்பது நல்லதுங்க அன்றைய தினம் ரொம்ப கொஞ்சம் கவனமாகவே இருங்க இறை வழிபாடு அவங்களுக்கு அன்னைக்கு இதை வந்து மிக்க பலனாக இருக்குங்க எந்த காரியங்கள் எந்த ரெகுலராக நீங்கள் அன்றைய தினம் என்னென்ன கடமைகள் செய்கிறீங்களோ அதை செய்யும் பொழுது இறைவனை பேர் நாமத்தை சொல்லிவிட்டு நீங்கள் வேலையை செய்யுங்க அது எந்த கடவுளாக இருந்தாலும் சரி அப்படி இல்லையா விநாயகரை நினச்சிக்கோங்க நினச்சிக்கிட்டு உங்கள் வேலையை தொடங்குங்க உங்களுக்கு எந்தவித பாதிப்புகளும் இல்லாமல் பணிகள் எல்லாம் முழுமையாக நிறைவு பெறும் ராகு பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலனை தான் கொடுக்குறாரு தைரியத்தெல்லாம் கொடுக்குறார் அசாதாரண தைரியத்தை கொடுக்குறார் எதனாலேயும் செய்யலாங்கிற மாதிரி எண்ணத்தை கொடுக்குறாரு இருந்தாலும் நீங்கள் சிந்தித்து செயல்படுறது நல்லது எல்லாமே நமக்கு முடியுன்ற கற்பனையான ஒரு தைரியத்தை கொடுக்குறாரு அது நமக்கு என்ன வரும் எதை செய்யலாம் எதை செய்ய முடியாதுங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு தெளிவாக இருந்தால் மட்டுமே அந்த வேலையை நாம் முழுமையாக செய்ய முடியும் எல்லாத்தையும் செஞ்சிடலான்னு நம்ம மனசு வேணால் சொல்லலாம் மூலம் சொல்லாது அதனால் யோசித்து நீங்கள் செயல்படுங்க இப்போ ராகுபகவான் அப்படித்தான் உங்களுக்கு எல்லா வித வேலைகளையும் செஞ்சிடலாம் அப்படின்ற ஒரு ஆசை மன தைரியம் வைராக்கியம் எல்லாம் கொடுக்குறார் பார்த்து நம்ம அதற்கு தகுந்த அப்புறம் மாற்றிக்கலாம் அது நல்லது தான் தப்பு கிடையாது இருந்தாலும் அதில் ஏதாவது சின்ன மிஸ்டேக் ஏற்படாமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது பொருளாதார வழியாக இருந்து வந்த தடைகளை நீக்கிறார் அதே போல் பகவான் வந்து உங்களுக்கு பொருளாதாரத்தை சிறப்புமிக்க தான் மாற்றி கொடுக்குறார் லாபகரமாக மாற்றி கொடுக்குறாரு பொருளாதார வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குறார் தொழிலில் மாற்றம் ஏற்படுத்தி கொடுக்குறார் தொழிலில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார் மாற்றம் வருதோ இல்லையோ முன்னேற்றம் இருக்கும் அது எந்த தொழில் செய்தாலும் சரி அதில் உங்களுக்கு எதை செய்தால் எது சக்ஸஸ் கிடைக்குங்கிற எண்ணங்கள் ஏற்பட்டு அதையெல்லாம் செய்யக்கூடிய பாக்கியங்கள் ஏற்படுங்க இதெல்லாம் நல்ல பலன்தான் லாபம் மிக்கதாக இருக்குது இப்போ அதே போல் கேது பகவான் உங்களுக்கு நல்ல எண் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிரிகள் தொல்லை கொஞ்சம் குறையனிமே எதுக்கெடுத்தாலும் புறமப்பட்டிருப்பாங்க நீங்கள் எது செய்தாலும் புறமப்படக்கூடியவர்கள் இருந்திருப்பாங்க சாதாரணமாக ஒரு ட்ரெஸ் பண்ணிட்டு போனாலும் என்னவோ நீங்கள் ராஜா போல் வரீங்கன்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் ஏற்பட்டு உங்களை ரொம்ப எந்த விதத்துலேயும் நீங்கள் எதுவும் செய்யக்கூடாதுங்கிற எண்ணங்கள் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருந்திருக்கும் அதோட பிரதிபலிப்பு கொஞ்சம் உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு இல்லைங்களா அதெல்லாம் இப்போ போயிடும் கேது பகவான் உங்களுக்கு பகை இல்லாமல் மாற்றுறார் எதிரி இல்லாமல் மாற்றுறார் எதிர்ப்பு இல்லாமல் மாற்றுறார் பொறாமைப்படுறவங்களெல்லாம் உங்ககிட்டேயே விட மாட்டார் இதையெல்லாம் கேது பகவான் செய்வது ஒரு நல்ல மாற்றம் தாங்க இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்புமிக்க காலமாக தாங்க இருக்குது அதனால் சிம்ம ராசி எதற்கும் கலங்க தேவையில்லை எதற்காகவும் பயப்படவும் தேவையில்லை வருத்தப்படவும் தேவையில்லை நீங்கள் யார் என்று உணரக்கூடிய நேரமும் இதுதான் முத மாதிரியே இருப்பீங்க பிரச்சனைகளுக்கு முன்னாடி எவ்வளோ ஒரு தைரியத்தோடு தன்னம்பிக்கையோடு இருந்தீங்களோ அப்படியே இந்த காலமும் உங்களுக்கு தெளிவாக கொண்டுட்டு வந்து விட்ருங்க அதனால் இறைவன் அருளால் எல்லா மாற்றங்களும் சிம்மராசிக்கு இப்போ கிடைக்குங்க